பல்லாவரம் பகுதி கழக அதிமுக சார்பில் சட்ட மாமேதை பாபா சாகேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்தநாளை முன்னிட்டு பல்லாவரத்தில் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பல்லாவரம் பகுதி கழக அதிமுக சார்பில் சட்ட மாமேதை பாபா சாகேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்தநாளை முன்னிட்டு பல்லாவரத்தில் உள்ள அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி பல்லாவரம் பகுதி கழக செயலாளர் டி. ஜெயபிரகாஷ் ஏற்பாட்டில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட துணை செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ப. தன்சிங் பங்கேற்று அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாளை கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் பல்லாவரம் பகுதி அதிமுக நிர்வாகிகள், மகளிர் அணி உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் புகழ், பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கரின் புகழ், சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் புகழ், சட்ட சிற்பி டாக்டர் அம்பேத்கர் புகழ், புரட்சியாளர் அம்பேத்கரின் புகழ், புரட்சியாளர் அம்பேத்கரின் புகழ், புரட்சியாளர் அம்பேத்கரின் புகழ்.
தற்போது இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்கள் பாசமிகு அண்ணன் தன்சிங் அவர்களை வருக வருக என வரவேற்று அவரோடு வருகை தந்திருக்கிற இங்கே வருகை தந்து டாக்டர் பாபா சாஹிப் புரட்சியாளர் பாபா சாஹிப் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்த இளைஞர்கள் முத்தாலம்மன் கோயில் தெருவைச் சேர்ந்த பீமா பிரதர்ஸ் அன்பு சகோதரர் அனைவரும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
அன்பு சகோதரர் மூர்த்தி அவர்கள் தலைமையில வருகை தந்திருக்கின்ற அனைத்து இயக்கங்களுடைய.